காலையில் உதயநிதி தலையில் இடியை இறக்கிய பவன் கல்யாண், தமிழகத்தில் போடு பவன் கல்யாணின் சனாதன தர்ம பயணம். ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் சனாதன தர்ம யாத்திரையை தொடங்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. பவன் கல்யாண் 4 நாட்கள் கேரளாவிலும் தமிழ்நாட்டிலும் உள்ள பல்வேறு கோவில்களில் வழிபட இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. சனாதன தர்ம சுற்றுப்பயணத்தின் ஒரு பகுதியாக அவர் 4 நாட்கள் கேரளா மற்றும் தமிழ்நாட்டிற்கு வருகை தந்து பல்வேறு கோவில்களில் தரிசனம் செய்து அங்கிருக்கும் பிரச்சனைகள் குறித்தும் அறிந்து கொள்ள இருக்கிறார். கேரளாவில் உள்ள அனந்த பத்மநாப சுவாமி கோவிலுக்கு சென்று தனது சனாதன தர்ம பயணத்தை தொடங்குகிறார் பவன் கல்யாண். அங்கிருந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், ஸ்ரீ பரசுராம சுவாமி கோவில், அகஸ்திய ஜீவ சமாதி, கும்பேஸ்வரர் கோவில், சுவாமிமலை மற்றும் திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு செல்கிறார் பவன் கல்யாண். கேரளா, தமிழகம், ஆந்திரா போன்ற மாநிலங்களில் கோவில்கள் அரசின் கட்டுப்பாட்டில் இருந்து வருகிறது. மேலும் பல சர்ச்சைகளும் தொடர்ந்தும் இருக்கிறது. குறிப்பாக ஆந்திராவில் முந்தைய jaganmohanreddy அரசு திருப்பதி லட்டு தயாரிக்க தரமற்ற பொருட்கள் மற்றும் விலங்குகளின் கொழுப்புகளை பயன்படுத்தியதாக தற்போதைய ஆந்திர முதல்வர் ChandrababuNaidu குற்றம் சாட்டியிருந்தார். அதற்கு அடுத்த நாள் திருப்பதி லட்டு தயாரிப்பில் பயன்படுத்தப்படும் நெய்யில் மீன் எண்ணெய், மாட்டிறைச்சி கொழுப்பு ஆகியவை இருப்பதாக ஆய்வக அறிக்கை ஒன்று வெளியானது. திருப்பதி லட்டு சர்ச்சை நாட்டையே அதிர வைத்த நிலையில் ஆந்திர பிரதேச துணை முதல்வர் பவன் கல்யாண் இந்த விவகாரத்தை தீவிரமாக கையில் எடுத்தார். திருப்பதி கோவிலுக்கு ஏற்பட்ட இந்த தீட்டை சரி செய்யும் விதமாக திருப்பதி கோவிலை சுத்தம் செய்தார். மேலும் பரிகார தீட்சையாக 11 நாள் விரதம் இருந்து திருமலைக்கு பாத யாத்திரையாக செல்லப் போவதாக அறிவித்தார் பவன் கல்யாண். சொன்னபடி 11 நாட்கள் விரதம் இருந்த பவன் கல்யாண் தனது விரதத்தை நிறைவு செய்து காவி உடையுடன் திருமலைக்கு அலிபிரி மலைப்பாதை வழியாக நடந்து சென்றார். இந்த நிலையில் திருப்பதி லட்டு விவகாரம் தொடர்பாக திண்டுக்கல் தனியார் பால் பொருட்கள் தயாரிப்பு நிறுவனத்தைச் சேர்ந்த 4 பேரை சிபிஐ கைது செய்திருக்கிறது. இதேபோல் சனாதன தர்மம் குறித்த தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினின் கருத்துக்களை பவன் கல்யாண் முன்னர் கண்டித்திருந்தார். இது தேசிய அளவில் பரபரப்பான அரசியல் பிரச்சனையாக மாறியது. உதயநிதி ஸ்டாலினின் இந்த பேச்சுக்கு நாடு முழுவதும் பாஜகவினர் மத்தியில் கடும் கண்டனங்கள் எழுப்பப்பட்டது. சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதாக உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, ஜம்மு காஷ்மீர், பீகார், கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் UdhayanidhiStalin மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. முன்னதாக கடந்த சில மாதங்களுக்கு முன்பு திருப்பதியில் பேசிய பவன் கல்யாண், சனாதனம் என்பது ஒரு வைரஸ் மாதிரி, அதை நாசம் செய்ய வேண்டும் என்று தமிழ்நாட்டில் ஒருவர் சொல்லியிருக்கிறார். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், இதை யார் சொல்லியிருந்தாரோ அவருக்கு சொல்லிக் கொள்கிறேன். உங்களால் சனாதன தர்மத்தை அழிக்க முடியாது. சனாதன தர்மத்தை யாரேனும் அழிக்க முயன்றால் ஏழுமலையானின் பாதத்தில் இருந்து சொல்கிறேன், நீங்கள் தான் அழிந்து போவீர்கள், உங்களைப் போல நிறைய பேர் வந்து போய்விட்டார்கள், ஆனால் சனாதன தர்மம் அப்படியேதான் நிலைத்திருக்கிறது என பேசியிருந்தார். இப்போது பவன் கல்யாண் தமிழ்நாட்டில் உள்ள கோவில்களுக்கு வர இருப்பதால் அவரது சுற்றுப்பயணம் அரசியல் ரீதியாக விவாதங்களை கிளப்பும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பவன் கல்யாணின் இந்த முடிவு இந்து மக்கள் மட்டுமின்றி தெலுங்கு பேசும் மக்களிடையே ஆதரவை பெற்றுள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.